ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என் வீட்டுக்காரர் ஊரில் வந்து கோயில் கொடை, அதனால் நாங்கள் வந்து கோயில் கொடைக்கு வந்தேன். நான் நான் நேத்தே வந்துட்டேன். நம்ம வட்டல்கனி அம்மா, நம்ம மணியண்ணன் ஒய்ஃபு எல்லாத்தையும் வந்து விருந்துக்கு கூப்பிட்டுருந்தேன், கோயில் கொடைக்கு கூப்பிட்டுருந்தேன் மக்களே. சரியா? அப்புறம் வந்துட்டு நம்ம குட்டீஸ் எல்லாரும் வந்து ஐஸ் குடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம வட்டல்கனி ஹாய் சொல்லு மக்களே. அப்புறம் இதுதான் எங்க அத்தான் ஒய்ஃப், சரியா? என் வீட்டுக்காரரோட அண்ணன் ஒய்ஃப், சரியா? அக்கா ஹாய் சொல்லுக்கா. அப்புறம் வந்துட்டு குட்டீஸ் எல்லாம் இங்கே இருக்காங்க. நான் அத்தையும் மாமாவும் காமிக்கிறேன்.
போட்டுக்க.
அப்புறம் என்ன பார்த்துக்கோங்க, இது என் வீட்டுக்காரர். இந்த ஆளை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா மக்களே?
யார்கிட்ட அப்படி சொல்றாங்க?
நானா இது வந்து என் என் வீட்டுக்காரருக்கு அத்தை, எனக்கு யாரு?
எங்க அத்தை
சித்தி.
நீ யார்கிட்ட அப்படி சொல்ற?
அப்படியா? ஐயா தெரியலையே, சித்தியே பெரியமையே தெரியல. சரி போட்டு ஆ பாத்தீங்களா?
அங்க காட்டு, அங்க காட்டு.
ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
ஐயே நீ யார்கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு கேக்குறாங்க, யாருமே தெரியல எப்படி அவங்க.
கைய காட்டுங்க. எல்லாமே உலகமே பார்க்கும், வேற ஒண்ணும் இல்லை.
சரி, என் வீட்டுக்காரர் இன்னைக்கு ஹேண்ட்ஸமா அழகா இருக்காரா மக்களே?
ம்
அழகா இருக்காருல? ஏமுட்டி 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 ஏட்டி ஏமுட்டி பொறாம பிடிச்சி வந்த வட்டல்கனி அம்மா.
அப்படியா? வந்துச்சா?
ஓகே மக்களே, பாய்.
பாய்.
அப்படியே இப்ப பானைக்கு அடி தூர் மாதிரியே இருக்காரு.
எம்மா
இல்ல பாரு.
நல்லா பாத்துக்கிடுங்க. இதான் எங்க மாமனார், சரியா? என் வீட்டுக்காரரோட அப்பா. பாத்தீங்களா, கையில புல்லாங்குழல் வச்சு ஊதிக்கிட்டு இருக்காவ. காணிங்க மாமா அந்த புல்லாங்குழல. எப் எப்ப எப்ப இங்க பாருங்க உங்க அப்பாவை பீடி பீடி அடிச்சிட்டு இருக்கு.
யாரெல்லாம் இதே மாதிரி வீட்டுல இருக்க மாமனாரெல்லாம் புல்லாங்குழல் உதவின்னு கமெண்ட் பண்ணுங்க.
வந்து கேளுங்க. பத்தில கேட்டீங்களா தாத்தா அதெல்லாம் நோயின்னு.
உங்க வீட்டுல உங்க வீட்டுல எந்த மாமாலாம் இப்படி புல்லாங்குழல் ஊதுவாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க மறக்காம, சரியா?
நல்லா வருவா இவா, இவ நல்லா வருவா, சரியா? அப்புறம் வந்து நான் எங்க அத்தையை காணிக்கேன். என்ன இருக்காங்க எங்க அத்தை, சரியா? அத்தை இங்க பாருங்க, பாத்தீங்களா? இது எங்க அத்தை. என் மாப்பிள்ளை மாதிரி இருக்காவளா? இல்ல, எங்க அத்தை மாதிரி தான் என் மாப்பிள்ளை இருக்காவ, சரியா? ஃபேஸ் ஒண்ணு போல இருக்கா? அத்தை ஹாய் சொல்லிருங்க.
ஹாய்,
ஓகே, இதெல்லாம் எங்க ஃபேமிலிஸ் தான், சரியா? கோயில் கூட
புத்தாண்டு வாழ்த்துக்கள் அட்வான்ஸ் எல்லாருக்கும்.
பாருங்க எங்க அத்தை எவ்வளவு அட்வான்ஸா இருக்காவன்னு.
பாய்.
எல்லாத்துக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கலாம். ஓகே, டாட்டா பாய்,
எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லா ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு. சூப்பராக ஜம்முன்னு இருங்க, ஜாலியாக இருங்க, சந்தோஷமா இருங்க. பாய்.
டாட்டா பாய். பாத்தீங்களா, எங்க ஃபேமிலி மொத்தம் கோயிலுக்கு போயிட்டு வந்து நிற்கும். என் நைட்டுக்கு கிளம்பணும். ஓகே ஓகே பாய்.
இங்க பாரு, எங்க அத்தை.
அத்தை.